Valan Media நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்புகளில் பேசிகிட்டு இருக்கிறோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரோட்டு பக்கம் போகிறப்ப ஒரு ஐயா பானை விற்றுக்கிட்டு இருந்தார். அப்போ அதை விட்டேன், ஓகே பானை வானது இந்த மண்பானை வந்து இந்த வெயில் காலத்தில் நல்லா தானே அப்படின்ட்டு. அந்த நேரம் பார்த்து பேராசிரியர் செபுலோன் ஐயா அவங்க வீட்டுக்கு நான் போனப்போ டக்குன்னு பார்த்தா ஒரு ஒரு சின்ன ஒரு எம்ஃபில் ஆய்வேடு ஒன்று இருந்துச்சு. எடுத்து படித்து பார்த்தா பானை இசை கலைஞர் Arikrishnan கலைப்பணி அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. ஓ, பானைக்கு பின்னாடி நிறைய விஷயம் இருக்க பொழுது அதை பற்றி யாரோ ஒருத்தர் பண்ணியிருக்கிறாங்கல்ல. ஆகவே இன்னைக்கு நாம் சந்திக்கக்கூடிய ஆளுமை பேராசிரியர் செபுலோன் அவர்கள். அவர்கள் நம்முடைய உரையாற்றுவதற்கு தலைப்பு பானை இசைக்கலைஞர் ஹரிகிருஷ்ணனுடைய கலைப்பணி பற்றி. இது பற்றி ஒரு சின்ன ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம உங்கள்கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம். இந்த ஆய்வேடு நான் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் முதுகலை தமிழ் படிக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி மூன்று ஆண்டுகளில் செய்த ஆய்வு. அப்போது என்னுடைய நெறியாளராக இருந்தவர் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியின் தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் பூ ஜார்ஜ் அவர்கள். அவருடைய நெறியாள்கையின் பேரில் தான் இந்த ஆய்வேட்டை நான் செய்தேன். இந்த ஆய்வேடை செய்யறதுக்கு முன்னால் ரெண்டு மூன்று களங்கள் ஆய்வுக்காக முயற்சி செய்தோம். அது அப்படியே நிறுத்திவிட்டு குறிப்பாக இவரை பற்றி ஆய்வு செய்வது தான் என்னுடைய நோக்கமாக இருந்தது. Arikrishnan இவரை நாங்கள் சந்தித்தது பல்லாவரத்தினுடைய புகழ்பெற்ற அடையாளங்களில் ஒன்றா இருக்கிற சந்தையில். அண்ணன் ஒரு பானை வச்சிருப்பார். பானையினுடைய வாய் பக்கத்தில் ஒரு தோல் பகுதியையும் பின் பக்கத்தில் ஒரு கை அளவுக்கு ஓட்டை போட்டு அதில் ஒரு தோல் ஒட்டியிருப்பார். இந்த பக்கமும் இந்த பக்கமும் கைகளில் வாசிப்பார். இந்த விரலில் ஒரு இரும்பு வ மோதிரம் போட்டிருப்பார். அதையும் பானையில் தட்டி வாசிப்பார். சில நேரங்களில் கட்டை விரலையும் வாசிப்பார். இப்போ பானை இசைக்கருவின்னு சொன்னாலே நாம் என்ன நினச்சிக்குவோம், இந்த கர்நாடிக் மியூசிக் என்று சொல்லப்படுகிற அந்த கச்சேரிகளில் வாசிக்கப்படுகிற கடம்னு நினைப்போம். அது குடமாக தான் கடமாக்கிட்டாங்கன்னு புஷ்பவனம் குப்புசாமி ஐயாலாம் சொல்லுவார். இது வந்து மிருதங்க மாதிரியே பக்கவாட்டில் வச்சு அண்ணன் வாசிப்பார். இது நிலைமை என்னன்னா, மூன்று தலைமுறையாக மட்டுமே இருந்துவிட்டு இப்போது நம்மிடம் இல்லாமல் அழிந்து போன ஒரு இசைக்கருவி. அதுதான் இந்த கருவியினுடைய சிறப்பு. அடிப்படையில் அவர் மூன்று மருந்துகள் விற்பார். ஒன்று பல்வலிக்கான மருந்து, இன்னொன்று மூட்டு வலிகளுக்கான மருந்து, இன்னொன்று தொடக்க காலத்துல இருந்து கொஞ்சம் அண்மை காலம் வரைக்கும் நம்முடைய பண்பாட்டில் இருந்த ஒன்று, ஆண்டுக்கு இரண்டு முறை வயிறை சுத்தம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோட பேதி மாத்திரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாத்திரை. மூணு மருந்துகள் விற்பார். அதை விற்கிறதுக்கு மக்களை கூட்டுறதுக்காக அவர் பாட்டு பாடுவார். பாடும்போது இசைக்கிற கருவி தான் இந்த பானை கருவியாக இருந்தது. தாம்பரத்தில் முடிச்சூருக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு வலப்பக்கம் ஒரு குளம் இருக்குது. இப்போ அங்கே கோயிலெலாம் கட்டியிருக்கிறாங்க, சுற்றி ம மதில் சுவர்லாம் போட்டிருக்கிறாங்க. அந்த மதில் சுவர் ஓரத்தில் தான் அண்ணன் இருந்தார். அண்ணனுக்கு மூன்று ஆண் பிள்ளைகள், ஒரு பெண் பிள்ளை. அவருடைய பயணம் வந்து எங்கெங்கெல்லாம் மக்கள் கூடுறாங்களோ அங்கெல்லாம் போய் பானை இசைக்கருவி வாசிப்பார். வாசிச்சுட்டு அந்த மருந்துகளை விற்பார். அந்த விற்றுட்டு வீட்டுக்கு வருவார். இதுதான் அவருடைய பயணம். இது வந்து அவங்க அப்பா கிட்ட இருந்து வந்தது. அவங்க அப்பா வந்து இந்த கருவியை பயன்படுத்துகிற ஒருவரோடு தொடர்பால் இருந்தார். என்னன்னா, பானையினுடைய வாய்ப்பகுதி உடும்பு தோலாலும் பானையின் இடப்பகுதி பின்பகுதி ஆட்டுத்தோலாலும் மூடப்பட்டிருக்கும். என்ன அதனுடைய சிறப்புன்னு சொன்னால், சில சில மாற்றங்களை செய்வார். சில நேரங்களில் தண்ணி சேர்ப்பார், சில நேரங்களில் வத்தி குச்சி போ கிழிச்சி நெருப்பு காட்டி அதனுடைய சூடை அதிகமாக்குவார். ட்ரம்ஸ் சவுண்ட்லேருந்து, தவிலிருந்து, பறையிலிருந்து, உருமியிலிருந்து, உடுக்கையிலிருந்து ஏறக்குறைய பெரும்பான்மையான தோல் கருவிகளுடைய இசையை அதை வரவேற்பார். அதே நேரத்தில் பானையிலிருந்து அவர் எழுப்புகிற சில ஓசைகள் சில சினிமா பாடல்களுக்கு நெருக்கமாக இருக்கும். அவர் சில கதை பாடல்களையும் சொன்னார். விடுகதைகளை சொல்லுவார், கானா பாடல்களை பாடுவார், இறந்தவங்க வீட்டில் போய் பாடுவார். இப்படி அந்த பானை கருவியோடு வைத்துக்கொண்டு ஒரு ரெண்டே ரெண்டு தலைமுறை மட்டும் ஒரு பானைக்கருவி உருவாகி ரெண்டு தலைமுறைகள் நம்மோடு வாழ்ந்துவிட்டு இனிமேல் இதை வாசிப்பதற்கு யாரும் இல்லை, இந்த வேலை செய்வதற்கு யாரும் இல்லை, குறிப்பாக இந்த நாட்டுப்புற மருந்துகளை, மக்கள் மருந்துகளை மக்கள் பெரிதாக விரும்புவதும் இல்லை, அவற்றை பயன்படுத்தவும் அஞ்சுகிறார்கள், இனி நான் இந்த வேலைகளை செய்ய முடியாது என்று தன் சொந்த ஊருக்கு சென்று விட்டார். இந்த ஆய்வேட்டை முடித்து அண்ணனை போய் நாங்கள் நானும் தும்மாவும் தான் போய் பார்த்தோம். ஒரு பகுதியை ஒரு படியை வந்து அண்ணனுக்கு கொடுத்தப்போ ரொம்ப நன்றி சொல்லி கண்கள் கலங்கியவாறு பெற்றுக்கொண்டார். அவர் நன்றி சொன்ன முறை வந்து ரொம்ப வேறுபட்டிருந்தது. எப்பா, எங்கள் அப்பாவையும் என்னையும் வரலாறுல பதிவு பண்ணிட்டேன், நான் உங்கள் கூட நாடகத்தெல்லாம் வந்து பானை வாசித்தேன், உங்கள் வாத்தியார் ரொம்ப நல்லவர், விஷயம் தெரிஞ்சவர், அவர் சொல்கிற மாதிரி நடந்துக்கன்னு சொன்னார். ஏன்னா நேர்காணலுக்காக அவரை பல முறை சந்திச்சிருக்கிறேன், அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறேன். ஒரு முறை என்னுடைய மக நண்பர் மகேந்திரனோட அவர் வீட்டில் போய் இரவு சாப்பிட்ருக்குறோம்.
ஒரு குளத்தங்கரை மேலே இருந்த ஒரு சின்ன வீடு தான். ஆனால் விருந்தோம்பல்ல ஒரு உச்சகட்டமாக இருந்தார். அவங்க மனைவி கிட்ட சொல்லி எங்களுக்கு அன்றைக்கி இரவு உணவு கொடுத்ததெல்லாம் ரொம்ப வியப்பானது. இந்த அழிநிலையில் இருக்கும் கருவிகள் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் போடலாம். இது அழிந்து போன கருவி. அண்ணனை நான் சந்தித்து ஏறக்குறைய பதினாறு பதினேழு ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஒருவேளை எங்கேயாவது சந்தித்தால் மீண்டும் ஒரு முறை அவர் நேர்காணலை செஞ்சுட்டு இதை நூலாக்கம் செய்கிற வேலையில் ஈடுபடுவேன். இதை நூலாக்கம் செய்வதற்கான வேலை ஏறக்குறைய முடிந்து விட்டது. அதுக்கு நூலாக்கம் உதவி செய்தவங்க தம்பிகள், தமிழ் நிலவன் ஒரு தம்பி, அவர் தான் இதை தட்டச்சு பண்ணுற வேலையெல்லாம் ரொம்ப உதவியாக இருந்தார். விரைவில் இது நூலாக்கம் செய்யப்பெறும். நம் கண் முன்னால் ஒரு கருவி தோன்றி அது இல்லாமல் போய்விட்டது. இந்த நூல் வரும்போது மற்ற செய்திகளை நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
கேட்டிருப்பீங்கல்ல, ஒரு பானைக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் இருக்குதா, இப்படிலாம் தான் ஒரு இசை வடிவமைக்கப்படுதா? இதுவரை எங்களுக்கு இவ்வளவு தெளிவாக செய்திகளை வழங்கிய சென்னை கிறிஸ்தவ கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர் ஐயா திரு செபுலோன் அவர்களுக்கு எங்களுடைய Valan Media சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள். நேயர்களே, அடுத்த தொடரில் சந்திப்போம். மகிழ்ச்சி.